Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சை ஆஃப் சைஸ், உப்பு ஒரு ஃபியூ பிஞ்சஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலை பொடி வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து 2 வந்து உருண்டை பிடிச்சி நம்ம வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன். இப்போது மீன் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை நல்லா அப்ளை பண்ணணும். பாருங்கள், மீனில் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம இதை ரெடி ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து ஆயில் சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்க வந்து ஃபிஷ்ஷை வந்து இதில் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபிஷ் வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கு மேலே லைட்டாக நம்ம வந்து கருவேப்பிலை வந்து தூவிடணும். தூவிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வேக வச்சுக்கலாம். ரெண்டு சைட்லையுமே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். திருப்பி போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சுவையான டேஸ்டியான வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.